எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவே, சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உன்னோடு இருப்பேன், நீ போகிற இடமெல்லாம் உன்னை காப்பாற்றுவேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த வார்த்தை யாருக்கு சொன்னார் தெரியுமா? ஆதியாகமம் 28 அதிகாரத்தில் 15 வசனம். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கை விடுவதில்லை என்றார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை சொல்லும் பொழுது ஹல்லேலூயா, யாக்கோபு தனித்து நிற்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முந்தைய அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது நம்ம அதெல்லாம் பார்க்கிறோம். என்ன நடந்துச்சு, அதை என்ன பண்ணாங்க, ஏன் என்ன செய்கிறாங்க? ஹல்லேலூயா. தனிமை பாருங்கள், வீட்டை விட்டு துரத்த வேண்டிய நிலமை வந்துட்டு. ஹல்லேலூயா. அண்ணனுக்கு பயந்து ஹல்லேலூயா அங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கும் பொழுது பாருங்கள், உள்ளே இருந்தால் இருக்க முடியாது. அந்த சூழ்நிலை தான் பாருங்கள். அவர் என்ன செஞ்சிட்டார்? வெளியே வந்துட்டார். ஆனால் பாருங்கள், வருகிற பாதையில் இருளாயிற்று. படுத்து தூங்குவதற்கு இடம் ஒன்றுமில்லை. பாருங்கள் எப்படி தூங்குறார் பாருங்கள். கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அல்லையிலே பெயெர்செபா விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலேன்னு ஒன்று போட்டிருக்கு பாருங்கள். ராத்தாங்கன்னு ஒரு கல்லை எடுத்து தலையணை ஆக்கி வச்சுட்டு படுத்துட்டார். அப்போ தான் ஆண்டவர் பேசுகிறாரு. அல்லேலூயா. தனித்து விடப்பட்ட யாக்கோபோடு கூட கர்த்தர் பேசுகிறார். இன்றைக்கி நீங்கள் ஒருவேளை தனித்து விடப்பட்டிருக்கீங்களா? உங்கள் சூழ்நிலை ஹல்லேலூயா உங்களை தனித்து விடப்பட்ட நிலைமையா? கர்த்தர் உங்களுக்கு தான் சொல்லுகிறார், உன்னோடு இருப்பேன், நான் போகிற இடமெல்லாம் உன்னை காப்பாற்றுவேன், அதில் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லுகிறார் பாருங்கள். நான் உன்னை கைவிட மாட்டேன், எல்லாரும் உன்னை கைவிடலாம், நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் சொன்னதை உனக்கு நான் என்ன செய்வேன்? செய்வேன். அல்லேலூயா. ஒரு தரிசனம் பாருங்கள், ஒரு சொப்பனம் கண்டான். ஏதோ ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது, அதின் நுனி வானத்தை எட்டியிருந்தது, அதில் தேவதூதன் ஏறுகிறது இறங்க. அந்த சொப்பனத்தை அவர் பார்க்குறாரு. அதில் தான் அவர் சொல்கிறாரு, உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும். அல்லேலூயா. அவருக்கு திருமணம் ஆகலை, தன்னந்தனியாக வந்து படுத்திருக்கிறாரு, காட்டுக்களை கல்லை வச்சு படுத்திருக்கிறாரு. ஆனால் ஆண்டவர் பேசுகிறார், உன் சந்ததி பூமி தூளை போல் இருக்கும், மேற்கே கிழக்கே வடக்கே தெற்கே பரம்புவாய், உனக்குள் உன் சந்ததிக்குள் உன் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்கிறாரு.
ஹல்லேலூயா. இன்றைக்கி நீங்களும் ஒருவேளை திக்கற்று போய் கைவிடப்பட்ட நிலைமையில, ஒன்றுமே இல்லாத நிலைமையில, எல்லாரும் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட நிலைமையில, ஒன்றுமே இல்லாததுனால ஆமென் வெறுக்கப்பட்ட நிலைமையில நீ கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருப்பேன், நீ போகிற இடமெல்லாம் உன்னை நான் காப்பாற்ற போகிறேன், உன்னை நான் கைவிட மாட்டேன், உன்னை என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தனோ அதை நிறைவேற்ற போகிற கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், யாக்கோபு நித்திரை தெளிந்து இந்த ஸ்தலத்தில் இயேசு இருக்கிறான்னு சொல்லி அவர் என்ன செஞ்சாராம், பார்த்தாராம், கர்த்தர் இருக்கிறார்னு சொல்லி அவர் சொல்கிறாரு பாருங்கள். அந்த வார்த்தை 20 வாசிக்கும் பொழுது, அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலெல்லாம் என்னை காப்பாற்றி. அல்ல, அவர் கேட்குற 3 பாயிண்ட்டு தான். நான் போகிற இடத்துலலாம் என்னை காப்பாற்றும், ஒன்று ஆகாரம் தாரும். ஏன்னா எங்கே போகிறோம் எங்கே வரோன்னு தெரியாது. அதில் போட்டிருக்கு, ரெபேக்காள் சகோதரனாகிய லாபான் எடுத்துகிட்டு போக புறப்பட்டான்னு போட்டிருக்கு. ஆனால் நடந்து வரணும். இப்போ மாதிரிலாம் பஸ்ஸோ எந்த வசதியும் கிடையாது, நடந்தே தான் போகணும். எல்லாம் கழுதையில் போவாங்க. இவருக்கு ஒன்றுமே இல்லை பாருங்கள். அப்படி என்ன செய்கிற, வந்து ராத்தங்கி கற்களை எடுத்து படுத்துக்கொண்டார். நம்ம நன்மை என்ன ஆகும், எங்கே போகிறோம், எப்படி நம்ம வரப்போகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்ல, இந்த தேசம் திரும்பி வர பண்ணுவோம்ப்பா, இந்த தேசம் திரும்பி வருவா, இதெல்லாம் செஞ்சு என்ன செய்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்க, நீ மேற்கு கிழக்குன்னு பரம்புவா, உன் சந்ததியை நான் ஆசீர்வதிக்க போகிறேன், நீ மீண்டுமா அந்த தேசத்துக்கு வருவான்னு சொல்கிறாரு. நம்பிக்கை இல்லாத நேரத்தில் கூட கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அதுதான் பாருங்கள். தன்னந்தனியாக விடப்பட்ட யாக்கோபு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், ஹல்லேலூயா, அதை நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. அவர் சொல்கிறார், நான் போகிறத என்னை காப்பாற்றும், உன்னை ஆகாரம் கூட உடுக்க வஸ்திரம் எனக்கு தந்து என் தகப்பன் வீட்டு திரும்பி வர பண்ணுவீரானால் கர்த்தர் எனக்கு தேவனாக இருப்பார் சொல்கிறார். ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்கள், போகிற வழியில் பாடுகளும் துன்பங்களும் அனுபவித்தார். ஆனால் போய் நேரம் எங்கே செஞ்சாங்க, அங்கேயே சேர்ந்துட்டார். ஹல்லேலூயா. வரும்பொழுது பாருங்கள், கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறிற்று. அங்கே போய் 2 மனைவி, வேலைக்காரிகள், ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள், கர்த்தர் சொன்ன வாக்குத்தை நிறைவேற்றி முடித்தார். அப்படியே கர்த்தர் கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் அதான், உன்னோடு கூட இருப்பேன். எந்த இடத்துல நீ உட்காந்து அழுது கொண்டு இருக்கிறாயோ, ஹல்லேலூயா, யாருக்கு தெரியாமல் கண்ணீர் அடித்து கொண்டு இருக்கீங்களா? நான் போகிற இடம் எனக்கே தெரில, என்ன பண்ணுறேனே எனக்கு தெரில, இனி வாழ்க்கை எப்படி இருக்குமோ தெரியல, எப்படி எழும்ப போகிறானோ தெரியல, நான் முடிஞ்சிருவானா இருப்பானா எனக்கு தெரியல, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி புலம்பிக் கொண்ட தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்கு தான் சொல்லுகிறார், உன்னோடு கூட இருப்பேன், நீ போகிற இடத்துலலாம், நீ செய்கிற வேலையில உன்னோ கூட இருப்பேன். ஹலோ, இந்த தேசத்தை திரும்பி வர பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உனக்கு சொன்னதை சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் ஆமென், அவர் சொன்னதை செய்கிற வரைக்கும் கைவிட மாட்டார். இடையில பலவிதமான பாடல் துன்பங்கள் வந்தாலும் கூட அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், அவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை காப்பாற்றுவார், எங்களை கைவிட மாட்டார், என் குடும்பத்தை கைவிட மாட்டார், அவர் காப்பாற்றுவார். நானே காப்பாற்றுவேன், நாள்தோறும் நீர் பாய்ச்சுவேன், இரவும் பகலும் காத்து கொள்வேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன். என் மகனே, நீ வேறு ஊன்று, நீங்கள் வேறு ஊன்றுவீங்க. அந்த இருக்கிற இடத்துல வேறு ஊன்ற கர்த்தர் வைப்பார். உங்களை அவர் காப்பாற்றுவார். பொல்லாத மனிதர்களுக்கு உங்களை காப்பாற்றுவார். எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைக்கும் உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் போகிற இடமெல்லாம், உங்கள் பிள்ளைகள் குடும்பங்கள் போகிற இடமெல்லாம் அவர் உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பார். அவர் சொன்னதை உங்களுக்கு செய்வார். என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்தார் நிறைவேற்றி முடிப்பார். யாக்கோபு தன்னந்தனியாக இருந்து அழுத வேளையில், தன்னந்தனி எங்கே போகிறோன்னு தெரியாத நேரத்திலும் கூட கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்து அதை நிறைவேற்றி கொடுத்தது உண்மை. அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறார். இப்படி வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளோடு கூட இருக்க போகிறீங்கப்பா. போகிற இடம்லாம் காப்பாற்ற போகிறீங்கப்பா. கைவிட மாட்டீங்க. எல்லாரும் கைவிட்டாங்க. ஆமென். நீங்கள் கைவிட மாட்டீங்க ஏசப்பா. அந்த வார்த்தையின்படி அல்லேலூயா சொன்னதை செய்கிற தகப்பன் இறங்கி வந்து பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறட்டும் தகப்பனே. யாக்கோபுக்கு நிறைவேற்றி கொடுத்தீங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளை கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறட்டும் ஏசப்பா. காலை ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களுக்கு உறவு எழும்புற ஆயுதம் முறிக்கப்படுவதாக. ஒரு வழியாக வந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போவானாக. வல்லமை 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 இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபையை கொடுங்க, புது வசத்தை கொடுங்க ஏசப்பா. உன்னோடு இருப்பேன்னு சொன்னீங்களே, இப்போ பிள்ளைகளோடு கூட இருங்க, குடும்பத்தோடு இருங்க. போகிற இடம்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க ஏசப்பா. நீ கைவிட்டுறாதுங்க ஏசப்பா. அந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. என்னை விசுவாசிக்கிறோம், பெரிய காரியங்களை செய்ய சொன்னீங்களப்பா, விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. யாக்கோபே ஹல்லேலூயா ஆசீர்வதிங்க. யாக்கோபே நீ வேறு ஒன்றுவாய் பூத்து குலுங்குவாய் சொன்ன வேத வார்த்தையின்படி இனி உம்முடைய பிள்ளைகளை பூத்து காய்த்து குலுங்க வைப்பீராக ஏசப்பா. எல்லாரும் கைவிட்டுட்டாங்கப்பா, எல்லாரும் வேண்டான்னு உதறி தள்ளிட்டாங்கப்பா. ஹல்லேலூயா. யாக்கோபு தன்னந்தனியாக இருந்த வேளையிலும் கூட வாக்குத்தத்தத்தை கொடுத்து நிறைவேற்றி தகப்பனுடைய தேசத்துக்கு கொண்டு வந்தீரே ஏசப்பா. அதே மாதிரி உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எல்லாம் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறேன். நிறைவேறக்கூடாதுன்னு போராட எல்லா ஆவிகளும் எரிஞ்சு போகட்டும். சூழ்நிலைக்கு எல்லாம் அம்மை சாதகமாய் மாறட்டும். தீமை அனைத்தும் நன்மையை மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்குவீராக. இந்த காலை வேளையில் அதிசயங்களை செய்யுங்க. வழி திறக்கப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும். பரிசுத்த ஆவியான உள்ளாவுங்க, அசைவாடுங்க. வீட்டில் அதிசயத்தை கொண்டு வாங்க, சமாதானத்தை கொண்டு வாங்க, சொன்னதை செய்ய வாங்க ஏசப்பா. முழு குடும்பத்தார் மேலே அக்கினி இறங்கட்டும். அக்கினி முன் சத்துருக்களை சுட்டு எரிக்கட்டும் ஏசப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க.
அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. இந்த நாள் முழுதும் பிள்ளை ஏந்தி கொள்ளும், சுமந்து கொள்ளும், தப்புவியும் எல்லா உபத்திரங்களுக்கு நீங்களாக்கி விடுவீராக ஏசப்பா. மரண கட்டு, பாதாள கட்டு எல்லாம் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஜெயம் எடுக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம். அதில் எல்லா கட்டுகளும் உடையட்டும், அபிஷேக நுகங்கள் முறிக்கப்படட்டும். அபிஷேகத்தை கொடுத்து பாட வைங்க, செபிக்க வைங்க, துதிக்க வைங்க இயேசு. வியாதி, பேய், மந்திரம், தந்திரம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். இயேசுவின் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. உங்கள் பிள்ளைகளை ஆற்றுங்க, தேற்றுங்க, நீர் வழி நடத்தும். இந்த நாளோட தேவைகளை சந்திங்க. இந்த நாளில் தகப்பன் எல்லா வியாதிகளுக்கு துன்பங்களை விலக்கி காத்துக்கொள்ளும், மந்திரங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுவீராக டேடி. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். நீ அதிசயமானவர், அற்புதமானவர் அப்பா. ஹல்லேலூயா. நம்முடைய வார்த்தைகளை வாசிக்க, தியானிக்க, செபிக்க உதவி செய்யும். உம்மோடு சஞ்சரிக்க உதவி செய்யும். யாக்கோபுக்கு சொன்னதை செஞ்சு முடித்து முடிவில் செய்து முடிக்க போகிறதுக்காக நன்றி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.